அம்மாட்டேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன், அம்மாட்டேருந்து அட்வைஸ், அம்மா சொல்றது அப்படியே கேட்கறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொறுமல் வெளியில இருக்கிறத பார்க்க முடியுது.
இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, நேரா வரேன். இதை கூட அவ அவங்க அம்மாட்ட தாங்க கேட்டு செய்யறான். எனக்கு கஷ்டமா இருக்கு.
பலது இருக்குதே, எதை சொல்றது?
காலையில டிஃபனே அப்படிதான் ஆரம்பிக்கும். இந்த சின்ன சின்ன விஷயம் கூட அவங்க அம்மா கேட்டு தான் எல்லாமே பண்ணுவாங்க.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
மூணு பேருமே எல்லாருமே ஃபேமிலியா இருக்கும்போது அவங்க வந்து எப்படின்னா ம் அப்படின்னா அந்த அர்த்தம் நம்மளுக்கு புரியாது, அவங்களுக்கு மட்டும் புரியும்.
இது ட்ரிங்கர்ஸ் லாங்குவேஜ், உங்களுக்கு புரியாது. நாங்க எல்லாம் தலைகீழா தான் சொல்றோம்.
தலைகீழா?
சோ அவங்க உடனே ம் அப்படின்னுவாங்க. உடனே அவங்க சொல்லுவாங்க, ஏய் அடுத்த முறை வரும்போது ஃபார்மல்ல வாயேன்.
ஏ இப்படி எல்லாம் கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்ச நான் கொல்ல வெறி ஆயிடும்.
டாக்ஸ் போடுறதா இல்லையாங்கிறது உட்பட அங்கேருந்து தான் வருது.
எல்லாமே.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஏமா டிஃபன் கூட அம்மாவை தான் கேட்டு செய்றீங்கிறாங்க. அப்புறம்
மாவு கூட அவங்க தான் சார் கொடுக்குறாங்க.
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களம்மா?
சரி, ஆனா ட்ராக் சூட் அவர் தானே போடுறாரு, அதுவுமா அவங்க அம்மா சொல்லி அவர் போட்டுக்கணும்.
வரும்போது கொஞ்சம் ஃபார்மலா வரலாம்ல.
ஐயோ மாமா, வேட்டி அவுத்து விடுங்க மாமா, அசிங்கமா இருக்கு.
வெளியே வரவங்க வரவங்க கேக்குறாங்கல்ல, அப்படி ஸ்ட்ரீட்ல வரும்போது ஏன் உங்க மாப்பிள்ளை இப்படியே வராரு?
வீட்டுக்கு வர நீ எப்போதுமே சாரி கட்டிட்டு தான் வரணும் அப்படின்னு உங்க மாமியார் சொன்னா அதை நீங்க எப்படி பாப்பீங்க?
ஒத்துக்க மாட்டேன்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன் உனக்கு.
சொல்லிட்டேன் சார், அம்மாட்ட சொல்லிட்டேன், அதெல்லாம் நீங்க தலையிடாதீங்கன்ட்டு. அவங்க கேக்குறாங்கல்ல அப்படி ஸ்ட்ரீட்ல வரும்போது.
டேய் என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
எங்க இருக்காங்க அவங்க?
ஒரு நாலு தெருவு தள்ளி.
அம்மாவின் வீட்டுக்கு பக்கத்தில் இரண்டு தெரு தள்ளி வீடு எடுத்தால் அதன் பெயர் தனி கொடுத்த. அடுத்து நீங்க புலம்புங்க, சீ பேசுங்க.
இல்ல புலம்பு தான் போறேன்.
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்க.
ஃபங்க்ஷன் வச்சுக்கோங்களேன், நான் ஒரு ஷர்ட் போட்டிருப்பேன்.
இந்த Dress ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த Dress நான் தான் ரெடி பண்ணேன்.
அப்புறம் ரெண்டு பேர் பேசுவாங்க, வருவாங்க, இது வேணா இது போட்டுக்கோ.
என்ன ஒம்பு கிழக்காதீங்க.
நம்ம வீட்ல இருக்கோம்னா எல்லாரும் சொல்றதும் எல்லாரோட ஒப்பீனியனும் முக்கியம் இல்ல சார்.
ஓ அப்படியா விஷயம்.
நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் பண்ணி ஒரு கல்யாணத்துக்கு ரெடி ஆயிருக்கீங்க. இப்போ உங்க கணவர் எப்படி பாக்குறாரு?
அங்க குழந்தைங்க எல்லாம் அமனத்தோட கிடக்குது, இங்க இருந்து புது பொண்ணு மாதிரி மினிக்கிட்டு இருக்க. இது என்ன தூக்கி நிக்குது?
இப்போ உங்க மாமியாரை கிராஸ் பண்ணிட்டாங்க. கிராஸ் பண்ணிட்டு என்னடா இது என்னமோ பழைய ஆளுமா ஏதோ ஒன்று பண்ணிருக்கு, அந்த முகூர்த்தத்துக்கு எடுத்தோம்னா அந்த பச்சை கலர் புடவையை கட்ட சொல்லுன்னு சொல்லிட்டாங்க.
இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம்.
நீங்க அந்த மாதிரி மாத்தி கட்டிப்பீங்களா?
இல்ல சார், அது முன்னாடியே நம்ம அதுக்கெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் தச்சு வச்சிருக்கோம். திடீர்னு அவங்க சொல்றாங்களே, நான் எப்படி சார் மாத்த?
டேய் பிரேம், நான் சொன்னா கேப்பியா மாட்டியா?
நீ சொன்னா நான் ஏன்டா கேட்கணும்?
அது எப்படி கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாம பேசுறீங்க? நான் பத்திரமா வீட்டுக்கு போகணும். நீங்க நீங்க ஏத்துற ஏத்துல எனக்கு மண்டை வெடிச்சிரும் போல இருக்கு இப்ப.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
உங்க மாமியார் பாப்பாவை பாத்துக்கிறாங்க வச்சுக்குவோம்.
என்னத்த வச்சுக்கிறது? நான் வச்சுக்கிறது.
ஓகே.
இப்ப பச்சை புடவை கட்ட சொல்றாங்க.
அப்ப முடியாது சார்.
முடியாதுல. அப்புறம் அவர் மட்டும் ஏன் மாத்தணும்?
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
அவங்க ஒரு உரிமையில சொல்றாங்க.
அவங்க ஒரு உரிமையில சொல்றாங்க. அது தப்புனா இப்ப இது மட்டும் எப்படி சரி?
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு?
அது தப்பு இல்ல சார், அவங்க பாசமா சொல்றாங்க சார்.
டேய் டேய் நான் விளைவிக்கிறேன்டா, எனக்கு முடியாரா?
அவரே கோச்சிட்டு போறாரு. தொழில பொறுமை தானே அவசியம்.
இதை விடுங்க, இதை விடுங்க. ஒண்ணும் இல்ல, நான் வந்து ஒரு கேரட் வாங்கிட்டு வரேன்னு வச்சுக்கோங்க.
ஆஹா, நல்ல ஐட்டம்.
குக் பண்றது நாங்க தான்
அவர் தான் சார் செய்வாரு. என்ன சமைச்சது இல்ல சார் இது வரைக்கும். அதுவுமே அவர் தான் செய்வாரு.
சிக்கன் குருமா ரெடி, ரசம் வச்சா லஞ்ச் ஓவர்.
சமைக்க போறது அவர்தான். அவர் என்ன சமைக்கணுங்கிறத உங்க அம்மா சொல்லி அதை நீங்க விட்டு சொல்லி அதை அவர் சமைச்சு உங்களுக்கு கொடுக்கணும்.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க, சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல.
பீட்ரூட் சாப்பிட்டா எனக்கு பிளட் லெவல் கம்மியா இருந்துச்சுன்னு ஒரு பிரச்சனை அது அவருக்கு தோணணும்ல சார்.
அது கேரட் வாங்கிட்டு வரேன்னு தெரியாதா?
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
பிளட் கம்மியா இருக்கு, சரி பீட்ரூட் சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்ன்றது அவங்களுக்கு தெரியுது. வாங்கிட்டு வரும்போதே யோசிக்கணுமா இல்லையா சார்?
இதுக்கேப்பா நீ இத்தனை தடவை திரும்புற?
ஒரு பத்து வருஷத்துக்கு நாள் ஒரு Neeya Naanaல அவங்க என் மாமியார் சொல்றாங்க, என் பிள்ளைக்கு என்ன வேணும்னு எனக்கு தான் தெரியும்னு சொல்றாங்க சார், இது எப்படி சார் நியாயம் அப்படின்னு பேசுற டயலாக்லாம் ஞாபகம் வருது எனக்கு.
பழைய பிளாஷ்பேக் எல்லாம் இப்ப வேண்டாம் ஐயா.
அதாவது உங்களை உங்க அம்மாக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்க வீட்டுக்காருக்கு Welcome to the new world.
தெரியாது. உண்மைதான் sir.
புது பிரபஞ்சம் வந்துகிட்டு.
டெலிவரி ஆக போற ஸ்டேஜ், ரொம்ப பெயின். நான் உள்ள இருக்கேன், பார்த்தா இவர் பிரியாணி சாப்பிட போயிருக்காரு.
சாப்பிட அனுப்புனது யாரு?
எங்க மாமியார் தான் சாப்பிட்டு வாப்பான்னாங்க.
ஏமா சாப்பிட அனுப்புனதே உங்க அம்மா தானே?
பதட்டத்துல கணவனை கேக்குறப்ப
உன் புருஷன் பிரியாணி திங்க போயிருக்காரு அப்படின்னு சொன்னா கண்டா காண்டா தான் இருக்கும்.
உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்களே சொல்லுங்க சார். என்ன
ஏன் நான் காண்டா ஆகணும் தானே சொல்றதே.
என்னடா கூட இருந்து குழி பறிக்கிறீங்களா?
கூட இருந்து குழி பறிக்கா பின்ன கொய்யாவோட பறிக்க முடியும்.
அவங்க சொன்னது கரெக்ட் தான். நான் பிரியாணி தான் சாப்பிட்டேன், அதுல எந்த மாற்றமும் இல்ல.
செய்த தவறை ஒத்துக்கொண்டு தண்டனை வாங்கிய ஒரே தலைவர்.
குழந்தைய பார்த்துட்டு அந்த சந்தோஷத்துக்கு அப்புறம் போய் என்ன வேணா சாப்பிட்டு.
அதெல்லாம் ரைட்டு தாம்மா. அம்படியா அனுப்புனது உங்க மாமா, உங்க அம்மா இல்ல. பத்தாவதுக்கு மச்சானையும் துணைக்கு அனுப்பியிருக்காங்க கூட.
அது கூட பிரச்சனை இல்ல சார் எனக்கு.
அது ப்ராப்ளம் இல்ல, ஏன்னா அது அண்ணன்.
அண்ணன்
நடத்துங்களா? நான் தான் விட்டா.
உங்க அம்மா ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இதை செஞ்சிருக்காங்க இல்லையா? எல்லாட்டி
எவ்வளவு வாட்டி சொன்னேன், அழகா இருந்தா அறிவு சுத்தமா இருக்காதுன்னு. பாத்தியா?
குழந்தைக்கு என்ன வயசு இப்ப?
நாலு வயசு.
அந்த பையனுக்கு இந்த ஸ்டோரி இப்ப போயிருக்கும் தெரியுமா தெரியாதா? அப்ப நீ பொறக்கையில பிரியாணி தின்னுகிட்டு இருந்தான்.
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான், அதுக்குள்ள இந்த நியூஸ் எப்படி வெளியே போச்சு?
அவனுக்கிட்டே அந்த கதை சொல்லியாச்சா இல்லையா? பொண்ணுக்கு யார் சொன்ன அந்த கதையை?
அது நான் தான் சொன்னேன்.
நீங்க தான் சொன்னீங்க.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லி?
இது இன்னும் நீங்க போட்டு கொடுத்த மாதிரி தான் யோசிக்கிறீங்களோ இல்லையா? அது செஞ்ச தப்புன்னு உங்களுக்கு இன்னும் தோணவே இல்லை.
நீ இன்னும் போட்டு கொடுத்ததாவே யோசிக்கலையேங்கிறத நினைச்சு தான் நான் கவலைப்படுறேம்மா.
ஓ, அதை இப்படி கூட சொல்லலாமா?
ஐயோ, இந்த சின்ன விஷயத்த கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
இதோ அவர் எந்திச்சிட்டாரு.
நெக்ஸ்ட்.
பால் பாக்கெட் போட்டாங்க.
நெக்ஸ்ட்.
இனிமே தான் சமைக்கலான் இருக்கேன்.
நெக்ஸ்ட்.
என்ன சமைக்கிறதுன்னு தெரியல.
நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான்.
தெரு முனையில இருக்கு சார் காய்கறி கடை. ஏன் வாங்க கூடாதுன்னு கேட்டா, எங்க வீட்டுக்கு வர காய்கறிக்காரங்க ஃப்ரெஷ்ஷா காய் கொடுப்பாங்க, இங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷா கிடைக்காது.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
அழகான ஒரு வார்த்தை ஒரு புதுசா கண்டுபிடிச்சிருக்காரு, மாம்ஸ் லிட்டில் சோல்ஜர். இது கூட புதுசா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே செய்வீங்க.
Soldiers, rotate your heads.
ரியாலிட்டியில அந்த உதவி இல்லாமலே நீங்க ரெண்டு பேருமே இந்த குடும்பத்தை மேனேஜ் பண்ணிக்க முடியுமா?
பண்ணலாம் சார்.
சார் பண்ண முடியாது சார்.
அப்படி சொல்லி தங்கம்.
என்னடா எங்க எங்க
வீட்டோட மருமக வரலைன்னா நல்லா இருக்காது, ஒய்ஃபையும் கூட்டிட்டு வான்னு அவரை இன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. அப்ப அதை நீங்க எப்படி பாப்பீங்க?
தனியா இருக்கும் அப்படின்றதுனால தான் சார் ஹெல்ப் பண்றாங்க.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்
நம்ம வீட்டு எல்லா ஃபங்க்ஷனுக்கு மாப்பிள்ள இருக்கணும் இல்லாட்டி தப்பா பேசுவாங்க.
அது ஒரு சின்ன எக்ஸ்பெக்டேஷன் தானே சார் அது.
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
அங்கிட்டு ஒரு பதினஞ்சு ஃபங்க்ஷன் மாசத்துக்கு வச்சா நீங்க போவீங்களா எல்லாத்துக்கும்?
இல்ல சார்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா.
கொஞ்சம் கூட யாரும் தயவுதாட்சியமே பார்க்கல. அதாவது நியாயம்தான், பட் நாங்க செய்ய மாட்டோம்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
உங்க மாமியார் வந்து எப்பா வீட்டோட மருமக வரலைன்னா நல்லா இருக்காது, அவரை இன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க.
அவங்க எப்படி சார் நம்ம என்ன டெசிஷன் எடுக்கணும்ன்றது?
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
அவங்க எப்படி சார் நம்ம என்ன டெசிஷன் எடுக்கணும்ன்றது டிசைட் பண்ணுவாங்க?
என்னம்மா நீங்க வாங்க, நம்ம குடும்ப விவகாரத்துல அவங்க தலையிடக்கூடாது.
அதான் மன்னா. அதே
குடும்ப விவகாரத்துல உங்க அம்மா தலையிடுறது எப்படி அப்ப சரி?
பின்றால நிறைய போறான்டா.
அது அம்மா பாசமா கூப்பிடுறாங்க சார்.
சார் எங்களுக்கெல்லாம் பாசமே இல்ல சார்.
ரொம்ப கலைப்படே செய்யறாங்கடா. டேய் டேய்.
ஐயோ எங்க இந்தியா புடிச்சிங்க இந்த இழவுக்கு தான் ஏன் லவ் மேட்ருக்கெல்லாம் நான் வர்றதே இல்லை.
ரெண்டு பேரும் ஒர்க்கிங்ல இருக்கீங்க, அவங்க அம்மா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது தப்பா சரியா?
தப்பு தான் சார்.
தப்பு தான்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
உங்க அம்மா இதே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, அது தப்பா சரியா?
சரிதான் சார்.
ஏய் இப்போ நான் சரியா பேசுனா தப்பா பேசுறேனா?
ஏய்யா நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
நான் கரெக்டா தானே பேசுறேன்? கரெக்டா தானே பேசுறேன். நீ உங்க அம்மாட்ட கேட்ப வேண்டாம். இப்ப உங்க மாமியார் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வரணும்னு உங்களை கூப்பிட்டா சரியா தப்பா?
தப்பு தான் சார்.
தப்பு, மாபெரும் தப்பு.
அதே உங்க அம்மா சொன்னா டேய் பிரேக்டா டேய்.
சரிதான்.
அவனை கொல்றா, சும்மா விடாதடா. கரிஞ்சினுக்கு பிறந்தவன்.
எங்க வீட்டில் இருக்க திங்ஸ் எல்லாம் எங்கெங்க இருக்கணும் அதெல்லாம் டிசைட் பண்றது அவங்க அம்மா தான் சார்.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு.
அது கூட பரவாயில்ல சார். ஆனா ஃப்ரிட்ஜில் இருக்க அந்த ரேக்ல என்னென்ன இருக்கணும்னு டிசைட் பண்றதும் அவங்க அம்மா தான்.
இது டூ மச், இது டூ டூ மச்.
டிவி எங்க இருக்கணும், வாஷிங் மிஷின் எங்க இருக்கணும், சோஃபா எங்க இருக்கணும், சேர் எங்க இருக்கணும், மிக்சர் எல்லாத்தையும் டிசைட் பண்றது அவங்க அம்மா தான்.
இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடியாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க போங்க.
அவங்க வீட்ல என்ன கலர் ஸ்கிரீன் போட்டிருக்கீங்க?
Pink and purple.
யாரு சொன்னா இத?
எங்க அம்மா தான்.
அவங்க தான் சார்.
என்ன colour sofa?
Red colour sir.
அது யாரு டிசைட் பண்ணா? பிங்க் கலர்ல ஸ்கிரீன் போடணும், சிகப்பு கலர் சோஃபா போடணும் அவங்க அம்மா சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா?
என்ன முடியாது? முடியாதா? முடியாது.
அதுல மட்டும் யாரும் ஒரு பேச்சுக்கு கூட கன்சிடர் பண்ணுவேன் கூட இது வரைக்கும் யாரும் சொல்ல.
அக்கிரமத்தின் உச்சக்கட்டத்துக்கு போயிட்டு இருக்கடா.
எங்க அம்மா கூட கூப்பிடுவேன் சார், ஆனா அது அவங்களுக்கு பிடிக்காது சார்.
ஆனா எங்களோட பர்சனல் ஸ்பேஸ் போயிடும்ல சார்.
இப்போ கூட உங்களுக்கு பர்சனல் ஸ்பேஸ் இல்லைன்னு உங்களுக்கு தெரியலையா? அந்த சோஃபால உங்க அம்மா தான் உட்காந்துருக்காங்க. டிவியில ஒரு அம்மா நியூஸ் வாசிக்கல, அது உங்க அம்மா தான். மேல ஃபேனு கருக்கு கருக்கு ஒரு சவுண்ட் சுத்தல, அது உங்க அம்மா தான். உங்க அம்மாவை வீட்டை கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்க சொன்னா வருவாங்களா?
கூப்பிட்டா வருவாங்க.
கூப்பிட்டா வருவாங்க.
கூப்பிட்டா வருவாங்க.
மாமியார் கூப்பிட்டுக்கங்க.
கல்யாணம் ஆன உடனே அந்த சனியன்களை துரத்தி விட்டுட்டு நானும் என் புருஷனும் சந்தோஷமா இருக்கோம்பா.
அவங்க மாமியாரம்மா, நீ எந்த மாமியார்னாலும் வர விட மாட்டே போல இருக்கு. அவங்க மாமியார்மா, பதறாத, ஒண்ணும் நடக்காது. உங்க அம்மா எப்படி விடுவாங்க, நீ ஏன் கவலைப்படுற? நீங்களும் உங்க அம்மாட்ட இதை கேட்டுக்கிறீங்களா?
ஆ சார், கேட்டுக்கிறேன் சார்.
எங்க இருக்காங்க அம்மா? எங்க இருக்காங்க அம்மா?
டேய், நீ இங்க யாரா இருக்க? எவ்வளவு சைலண்டா குடியிருக்கானுங்க.
அவங்க வீட்டை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க வச்சுக்கட்டுமே. நீங்க
சரிங்க சார், நான் இனிமே அவங்க இதுல தலையிடல சார்.
நடந்துருச்சு, நீ உனக்கு எனக்கு பேச்சு இல்ல, பேசாம நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாட்டு போறேன்.
மளிகை சாமான் வாங்குறது கூட சார் ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அங்க வாங்கினாதான் கரெக்டா இருக்கும்.
நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வருவ.
மளிகை சாமான்.
ஆமா, ஒரு ரெண்டு கிலோ பருப்புனா கூட அங்க போய் தான் சார் வாங்கணும்ன்றாங்க.
இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
நீங்க எங்க இருக்கீங்க?
நான் குடியாத்துல இருக்கேன் சார்.
அந்த மளிகை கடை எங்க இருக்கு?
வேலூர்ல.
சார் இப்போ நான் ஒரே பொண்ணு சார். அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லைங்களா?
அவங்க ஆசைப்படி அவங்க அவங்க குடும்பத்தை நடத்திக்கிட்டோம்.
அவங்க குடும்பம் தானே சார் நானும்.
ஓ, நீ அப்படி வரியா?
சரி, அப்ப அந்த அஸ்திரத்தை போட வேண்டியதுதான். நீங்க ரெண்டு பேரும் தீபாவளிக்கு இது வாங்குறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. இவரு அவங்க அம்மாக்கு போன் பண்றாரு. அவங்க சொல்றாங்க அந்த புடவை வேணாம், இந்த புடவை எடுத்து கொடுன்னு சொல்றாங்க. இது ஓகேயா?
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம்.
இல்ல sir.
Yeah, thank you, I am retiring. என்னால முடியல.
நான் போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம், நான் போறேன்.
ஏமா, ஒரு ஷோ ஆங்கரையே வெளியில தள்ளின ஷோ இதாமா.
சார் அவங்க அம்மா எப்படின்னா அவரை பத்தி மட்டும்தான் யோசிப்பாங்க. எங்க அம்மா எப்படின்னா அவரை பத்தியும் யோசிப்பாங்க, என்ன பத்தியும் யோசிப்பாங்க.
எங்க அப்பா
உங்களுக்குள்ள ஒரு சின்ன ஆர்குமெண்ட் வருது.
நம்மளே பாத்துக்கலாம்,
நம்மளே பாத்துக்கலாம் அப்படிதானே அங்க சொல்றீங்க.
அமைச்சர் இந்த முறை மாட்டுவான்.
அப்புறம் இப்ப மட்டும் ஏன் மாத்தி சொல்றீங்க? நீங்க ஆழமா நம்புறீங்க எங்க அம்மாக்கு தான் நல்லது கெட்டது தெரியும், எங்க அம்மா சொல்றதை செஞ்சா தான் சரியா இருக்கும், நீங்க ஏதோ ஒரு இடத்துல நம்புறீங்க.
ஆமாங்க.
நாங்க கல்யாணம் ஆகி இப்ப பதிமூணு வருஷம் ஆகுது. நாங்க கரெக்டா டிசிஷன் எடுக்கிற அளவுக்கு இன்னுமே நாங்க வளரல நான் நினைக்கிறேன்.
பொய் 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 பொய்.
நான் இங்க பேசிட்டு இருக்கேன், அங்க நீ போய் போய்
எங்க அம்மா வந்து சின்ன பிள்ளையில இருந்து நான் பார்த்து வளர்ந்துருக்கேன். ஒண்ணு ஒண்ணுலயே அவங்க எடுக்கிற டிசிஷன் வந்து கரெக்டா இருக்கு.
நான் இப்படி சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். ஆனா
கோவம் வந்தா மட்டும்.
சார், அவர் கரெக்டான முடிவு எடுத்தா நான் அம்மா சைடு போக மாட்டேன். நாங்க ரெண்டு பேருமே எடுக்கிற முடிவு சொதப்புறதுனால தான் ஆப்ஷனலா அவங்ககிட்ட போறோம் நாங்க.
அவளா அது மாதிரி நினைச்சுக்கிறா சார்.
இப்ப நான் கேக்குறேன், ஏங்க உங்களுக்கு உங்க அம்மாவா உங்க மனைவியாங்க?
எனக்கு முதல்ல என் மனைவி தான்.
உனக்காக உயிர் கொடுப்பேன், எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
எங்க அம்மாக்கு அப்புறம் தான் நீங்கிற ஒத்த வார்த்தை சொன்ன ஆம்பளை எல்லாம் என்ன ரவுண்டு கட்டி அடிச்சிருக்கும்.
அதாவது சார், டெய்லி ஒரு த்ரீ ஹவர்ஸாவது நாங்க போன்ல பேசுவோம்.
புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு.
ரொம்ப ஒரு பித்து நிலை இல்லையா? திருமணத்துக்கு அப்புறம் நீங்க ஒரு குடும்பம், உங்களுக்கு நல்லது கெட்டது ஆயிரத்தெட்டு பிரச்சனை அப்படி இப்படி எவ்வளவோ இருக்கு. ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அம்மா கிட்ட பேசிட்டு இருக்குதுன்னா என்ன பேசுவீங்க டெய்லி நாலு மணி நேரம் மூணு மணி நேரம்?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு.
அம்மா பொண்ணா இருக்கிறதுக்கு காரணமே எல்லா விஷயங்களுமே அவங்க நல்லதே செஞ்சிருக்கிறதுனால நான் அவங்களே சார்ந்து இருக்கிறேன்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
அந்த அம்மா பையனா உங்க அப்ப உங்க உங்க வீட்டுக்காரர் இருந்தா உங்களுக்கு ஓகேயா?
எவ்ரிபடி
பின்னாடி வர்றதை யோசிச்சு தான் சொல்லுவாங்க. என்னோட இதுல எல்லாமே நல்லா செஞ்சனால நான் அவங்களே சார்ந்திருக்கேன், அம்மா பொண்ணாவே இருக்கிறேன்.
தம்பி, இந்த தருதலை பெத்தவங்க முறையில நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இவளால நிம்மதியே போச்சு.